தேவா சாமி கும்பிட்டு வாங்க.
அது கட் பண்ணுங்க ஒரு நிமிஷம்.
இது எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இது ராமர், லக்ஷ்மணன், அவங்க சீதை, இவங்க அனுமன், நாலு பேரும் இருக்கக்கூடிய அழகான சிலை. இந்த பார்க் எத்தனை பேர் வந்திருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் நான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். நாங்கள் இன்னும் கோயிலுக்குள்ளேயே போகல, ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம் வெளியவே சுற்றிக்கிட்டு.
பண்ணுவா.
கேமரா சரியில்லை.
இது என்ன தெரியுமா பண்ணா அக்கா, இங்கே கீழே இருக்குதா ஃபஸ்ட்டு இப்படி இப்படி இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தூக்கின்னு போய் காட்டுற மாதிரி காட்டணும்.
இதெல்லாம் அழகா இருக்க வீடியோ இருக்கா?
இது என்ன பூன்னு தெரிஞ்சால் யாராவது கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது என்ன பூனே தெரில, ஆனால் அழகாக இருக்குது.
உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுக்கு கமெண்ட்ஸ்
அக்கா அக்கா இது ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு வந்திருக்கோம். நாங்கள் ஒன்றும் உள்ளே போகல, ஆனால் வெளியில் அங்கே பார்க் இருக்குது. நாங்கள் அங்கே சுற்றி பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்க.
நீங்கள் இங்கே வந்திருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
இது இருக்கா?
அக்கா
இந்த கோயில் எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, சிலையே அவ்வளோ அழகாக இருக்குது. ம்
அக்கா அவங்க மேலே இருந்து இருக்கா, அப்படியே மேலே இருந்து
தேவா எங்கே போயிட்டான்?
கேட்காது.
தேவக்குட்டி வாங்க வாங்க, மொட்டை அடிச்சாச்சா? தேவா
எங்கள் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தேவா வந்து திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் இருக்க பார்க்கில் விளையாடிட்டு இருக்காரு.
இங்கே பாரு தேவா, தேவா தேவா
நீங்கள் வந்து இந்த மாதிரி
பாரு, எவ்வளோ பூ இருக்கு, எல்லாமே சூப்பராக இருக்கு, கலர்ஃபுல்லாக இருக்கு பூவெலாம்,
கலர் கலராக இருக்கு. இதான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்க்கா.
கலர் கலர். நானும் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ஓகே, இங்கே இருக்க இதே நாம மாதிரி.
அக்கா இங்கே பாருங்கக்கா, மேலே இருக்க செ இது நாம மாதிரி இங்கேயும் அப்படியே செடியில் வரைஞ்சிருக்காங்க.
ஆமாம், அழகாக இருக்குல்ல?
அழகா இருக்கு தானக்கா?
ம் நல்லா இருக்கு.
அதெல்லாம்
என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்?
கபடி.
ஆல் மொட்டைஸ் போங்க.
அம்மா அம்மா அங்க பாரு.
எல்லாரும் மொட்டை அடிச்சிட்டாங்க. இதில் எந்த மொட்டை நல்லா இருக்குன்னு கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்கள். அங்கே போய் உட்காருங்க எல்லாரும்.
திருச்சி வெளியே போகிறோம். ஹாய், நீ ஹாய் சொல்லு, நீ ஹாய் சொல்லு. ஹாய் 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 சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய் சொல்லு.
குரூப் ஆஃப் மொட்டைஸ்.
தேவா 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 அங்க பாரு, அம்மாவுக்கு ஹாய் சொல்லு.
தேவா இங்கே பாரு.
ஹாய். ஏய், நாங்க மட்டும் ஏ சொல்லுவோம், ஹாய் சொல்ல மாட்டோம்.
ஒரு டைம் குளம் மாதிரி இருக்குது இல்ல மேம், அந்த மேல லட்டு வாங்குற இடத்துல.
ம்.
இது என்ன பூ?
செண்டு மல்லி, செண்டு மல்லி, செண்டு மல்லிடா.
சாமந்தி பூ, சாமந்தி பூ, செண்டு மல்லி.
சாமந்தி பூ வேற.
செண்டு மல்லி.
ஆ, போய்
மாமா
தேவா,
அக்கா அக்கா பூ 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 பூ. அக்கா நடுவில் இருக்க பூ என்ன பூன்னு உங்களுக்கு தெரியுமாக்கா?
நான் தொட்டேன்.
இந்த பூச்செடியை பார்த்தோன்னே நான் மஞ்சள் பூன்னு நினச்சிட்டேன்.
கீழே விழுந்து.
ஆனால் இது மஞ்சள் இல்லைன்னு சொல்கிறாங்க.
நான் தான் மஞ்சள்.
வந்து இப்படி தான் இருக்கும். நான் அதனால் இது மஞ்சள் செடின்னு நினச்சிட்டேன். ஒரு வழியாக பார்க்கெல்லாம் சுற்றி முடிச்சாச்சா? கிளம்பலாமா?
ஓகே.
ஓகே, பாய்.
நல்லபடியாக என்ஜாய் பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் கீழே போகிறோம். எங்கே போகிறீங்க? இது என்ன வாழை மரமா?
அழகு சிரிச்சாங்க.
வாழை வாழை மரம் மாதிரி.
தேவா வாடங்க, தேவா போட, தேவா போட்டுனடா.
வாழை இலை மாதிரியே இருக்கு.
டேய் கீழே போயிட்டுடா.
போடு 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 போடு.
மாமா, இது என்ன மரம்?
அதான் அது வந்து ஒரு தாவரத்தின் மரம்.
போயம்பம்.
அதுக்கு மேல எனக்கு எதுவும் தெரியாது.
இது ஃபைனல் டச்சு.
ஃபைனல் டச் இல்ல, நாங்கெல்லாம் பார்க்ல இருந்து காரான்
லாஸ்ட்டாக இருக்கே இதுதான்.
கிளம்ப போறோம்.
பார்த்தா ஃபைனல் டச்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த பார்க்கோட நேமு, பாலா பார்க். மேலே ஏதோ ஜிலேபி எல்லாம் பிச்சு போட்டு வச்சுருக்காங்க. அது என்னன்னு எனக்கு தெரியல.
பாய்.
அப்புறமா சந்தி.
ஊரில் ஆம்புலன்ஸ் பாருங்க எந்த கலரில் இருக்குன்னு.
உங்க வீட்டுக்காரர் ஓட்டுறது வெள்ளை கலர்.
அவ்வளோதான். எல்லாரும் நமள பார்க்கு பை காமிச்சிட்டு நாங்கள் கோயிலுக்கு போக போறோம் நாளைக்கு.
பிரான்ஸ்.